கடக்கும் பிணவாரியில் கருணை கொண்ட ஒரு கை. சமூக சேவையாளராக மணிமாறன். மனிதனுடைய வாழ்க்கையின் கடைசி பயணம் மிகவும் பரிதாபமானதாக அமைந்துவிடுகிறது சிலருக்கே. பெரும்பாலும் குடும்பத்தாரால் தள்ளப்பட்ட முதியோர்கள் தெருவில் வசிக்க நேரிடுகிறது. அவர்களது இறுதி காலங்களில் அருகிலொருவர் இல்லாமல் மரணிக்கும் போது நலம் கேட்க யாரும் இருக்காமல் உயிரை இழக்கும் நிலை உருவாகிறது. இவ்வாறான துயரமான சூழ்நிலையிலும் மனிதாபிமானத்தின் தீபமாக சிலர் விளங்குகிறார்கள். அப்படி பெருமை பேசக்கூடிய ஒருவர் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மணிமாறன். மணிமாறன் தெருவில் உயிரிழந்த முதியோர்களின் உடல்களை காவல்துறையின் அனுமதி பெற்று மரியாதையுடன் எடுத்துச் சென்று நல்லடக்கம் செய்து வருகிறார். இன்றைய உலகில் உயிருள்ளவர்களை பாராட்டிலும் இறந்த உடலை மரியாதை செய்யும் மனநிலை குறைந்து வரும் நேரத்தில் மணிமாறன் தன் நேரத்தையும் சக்தியையும் செலவழித்து இச்சமூகத்துக்காக ஒரு உண்மையான சேவையை செய்கிறார். அவருடைய சேவையின் தன்மை, தெருவில் உயிரிழக்கும் முதியோர்களை அவர் கைவிட மாட்டார். காவல்துறையை தொடர்பு கொண்டு உரிய சட்ட அனுமதி பெற்று உடலை எடுத்துச் சென்று அனைத்து மரியாதையுடன் நல்லடக்கம் செய்வார். இதில் தனிப்பட்ட செலவுகளை அவர்தான் ஏற்றுக்கொள்வது குறிப்பிடத்தக்கது. இறப்பின் பின்னும் ஒரு மனிதனுக்கு கடைசி மரியாதை கிடைக்க வேண்டும் என்பதே அவரது பெரும் நோக்கம். மரணத்திற்கு பிறகு கூட ஓர் அடக்கம் என்பதற்கான மனித உரிமையை காப்பாற்றிக் கொடுக்கிறார் மணிமாறன். இவரது சேவை அன்பின் இரக்கத்தின் மிகுந்த வெளிப்பாடு. இவர் செய்யும் இந்த பணி வெறும் ஒரு கடமை அல்ல, அது ஒரு உயர்தரமான ஆன்மீக சேவை. மணிமாறன் போன்ற நற்பண்புடையவர்களால் தான் இந்த உலகம் இன்னும் சிறிது நன்றாகவே இருக்கிறது என்பதற்கு இவன் ஜீவ சாட்சி. அவரது செயல்பாடு அனைவருக்கும் ஒரே ஒரு கற்றலை புகட்டுகிறது. அருள் கொண்டு வாழ்ந்தால் உயிரற்ற உடலுக்கும் மரியாதை கிடைக்கும். இவரது சேவை எல்லா சமூகத்திற்கும் சுடர் போல் இருக்கும். இவ்வாறு மணிமாறன் தனது வாழ்வை மற்றவர்களுக்காக அர்ப்பணித்து மனித நேயம் என்னும் உயர்ந்த தர்மத்தின் வாழும் உதாரணமாக நிற்கிறார். இவர் போன்றோர் சமூகத்தில் வாழ்ந்தால்தான் மனித நேயம் என்றும் நிலைக்கும். ஆன்மீகச் செய்திகளுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.